அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்துல சி.சு.செல்லப்பா அவர்களுடைய வாழ்க்கை மற்றும் அவரை பற்றிய முக்கியமான பல தகவல்களை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இவரை பற்றிய வாழ்க்கை குறிப்புகள்: பிறந்த ஊர் சின்னமனூர், வளர்ந்த ஊர் வத்தலகுண்டு. இவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு பார்ப்போம். புதுக்கவிதை புரவலார். இவருடைய சிறுகதைகள் என்னன்னு பார்ப்போம். சரசாவின் பொம்மைகள், மணல் வீடு, 60, சத்தியாகிரகி, வெள்ளை, மலைமேடு, மார்கழி மலர். இவருடைய புது கவிதைகள் என்னன்னு பார்ப்போம். மாற்று இதயம். இவருடைய விமர்சனங்கள் தமிழ் இலக்கிய விமர்சனம், தமிழ் சிறுகதை பிறக்கின்றது. இவர் எழுதிய குறுங்காவியங்கள் இன்று நீ இருந்தால். இந்த குறுங்காவியம் மகாத்மா காந்தியை பற்றி எழுதின குறுங்காவியம். அடுத்து இவருடைய நாவல்கள் என்னன்னு பார்ப்போம். சுதந்திர தாகம், வாடிவாசல், ஜீவனாம்சம். இவரை பற்றிய சில முக்கியமான குறிப்புகள் என்னங்கிறத பார்ப்போம். 1958ல எழுத்து அப்படிங்கிற இலக்கிய இதழை வந்து தொடங்கி நடத்தினாரு. இந்த எழுத்து இதழை வந்து தமிழ் சிறு பத்திரிகையின் முன்னோடி என அழைக்கப்படுது. சுதந்திர தாகம் அப்படிங்கிற நாவலுக்காக இவருக்கு சாகித்ய அகாடமிக் விருது கிடைச்சிருக்கு. இவர் வந்து சுதந்திர சங்கு அப்படிங்கிற இதழில் தான் முதன் முதலா எழுத தொடங்கினாரு. மணிக்கொடி அப்படிங்கிற இதழ் மூலமா தன்னுடைய படைப்புகளை வெளியிட்டாரு. 1947ல இருந்து 1953 வரைக்கும் தினமணி கதிர்ல வந்து பணிபுரிந்திருக்காரு. நன்றி.